Welcome to Standards YouTube channel.
இன்று சனிக்கிழமை 8/6/2024. சேலம் மாவட்டம் கங்கவல்லி மக்காச்சோளம் மொத்த விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்ப்போம். கங்கவல்லி மொத்த விற்பனை சந்தையில் மக்காச்சோளம் வரவு, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா 0.0 டன். இவை அனைத்தும் சாதாரண வகை. மக்காச்சோளம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 23 ரூபா 30 பைசாவிலிருந்து அதிகபட்சம் 23 ரூபா 80 பைசாவிற்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா 2330 ரூபாயிலிருந்து 2380 ரூபா வரைக்கும் விலை வர்த்தகம் நடைபெற்றுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.